கன்னி ராசிக்காரர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு இந்த வருடம் கண்டகச்சனியாக சனி கன்னிராசிக்கு நடந்து கொண்டிருந்தாலும் ஒரு சில நாட்களில் உங்களுக்கு யோகங்களையும் சனி தரும் அமைப்பில் செயல்பட போகிறார். ஏனென்றால் சனி உங்களுக்கு யோகாதிபதி. அதேபோல் ராகுவும் பிரம்மாண்ட யோகத்தை கொடுக்க போகிறார். குரு இந்த கிரகங்களின் யோகங்களை தருவதற்கு அவர் பார்வைகளின் மூலம் கோடி நன்மைகளை உங்களுக்கு வழங்கப் போகிறார். எனவே உங்களுக்கு வருடத்தின் 3 நிலைகளில் குரு சஞ்சாரம் செய்கிறார். சனியும் ராகுவும் உங்களுக்கு குருவின் பார்வையில் நன்மைகளை தரும் காலங்களை பார்ப்போம். குருவை பொறுத்தவரை உங்களுக்கு ஜூன் 1ஆம் தேதி வரை 10ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். அந்த காலங்களில் 9ஆம் பார்வையாக ராகுவை பார்ப்பதால் ராகு பிரம்மாண்ட யோகங்களை இந்த 5 மாதங்கள் சிறப்பாக தரப்போகிறார். ஒரு 150 நாட்கள் உங்களுக்கு யோக நாட்கள் ராகு தரும் காலமாகும். ராகுவை பொறுத்தவரை பிரம்மாண்ட யோகத்தை தரக்கூடியவர். புகழ், பெருமைகள், கௌரவம், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு அனைத்து வகையிலும் உங்களுக்கு உயர்வுகளை கொடுப்பார். ஒரு சிலருக்கு ஜாதகத்தில் யோக திசைகள், யோக அமைப்புகளில் ராகு இருக்கும்பவர்களுக்கு அதிர்ஷ்ட வழிகளிலும் யோகங்களை தந்திடுவார். எப்படி என்றால் லாட்ரி, ஜாக்பாட் போன்ற வகையிலும் யூக வணிகங்கள், பங்கு சந்தை போன்ற வழிகளிலும் உங்களுக்கு பொருளாதார ஏற்றமும் கோடிகளை கொட்டும் அமைப்பையும் ஒரு சிலருக்கு வழங்கிடுவார். எனவே இந்த காலங்களில் உங்களுக்கு குரு 2ஆம் வீட்டையும் பார்ப்பதால் தன யோகம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் அனைத்து சுப காரியங்களும் நிறைவேறும். அதேபோல் 4ஆம் வீட்டையும் குரு பார்ப்பதால் வீடு, வாகனம், நிலப்புல யோகங்களும் கல்வி வகை மேன்மைகளும் தாய் வழி அனுகூலங்களும் உங்களுக்கு கூடுதல் நன்மைகளாக இருக்கும். எனவே இந்த காலங்களில் சனி உங்களை பொறுத்தவரை சிறிது தடைகளையும் தாமதங்களையும் ஏற்படுத்தி கொண்டிருந்தாலும் அனைத்து வகை பிரச்சனைகளும் உங்களுக்கு தீர்வுக்கு வரும். ஏனென்றால் குருவின் வீட்டில் சனி சஞ்சாரம் செய்கிறார். ராகு வேதையை தந்து கொண்டிருக்கிறார். சனிக்கு பாதிப்புகள் குறைவாகத்தான் உங்களுக்கு நடக்கும். யோகரும் சனி உங்களுக்கு ஆவதால் ஜூன் மாதம் முதல் உங்களுக்கு அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி வரை ஒரு 150 நாட்கள் குரு பார்வையில் சனி அமர்ந்திருக்கிறார். அதே நேரத்தில் குருவும் உச்ச பலத்தில் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு பலம் ஏற்பட்டு சிறப்பாக சஞ்சாரம் ஒரு 150 நாட்கள் சஞ்சாரம் செய்கிறார். எனவே இந்த காலங்கள் உங்களுக்கு இந்த வருடத்தின் பொற்காலங்கள் ஆகும். எனவே இந்த வருடத்தின் இந்த காலங்களில் இந்த 150 நாட்களில் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும், எண்ணிய காரியங்கள் அனைத்தும் ஈடேறும். எனவே உங்களுடைய சுய ஜாதக ரீதியான தசா புத்தி, அந்தரம் ரீதியான காரகத்துவம், ஆதிபத்திய ரீதியான காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு மேன்மையான பலன்களை கொடுக்கும். அதேபோல் உங்களை பொறுத்தவரை 11இல் இருக்கும் குருவாகியால் அனைத்து வகை உயர்வுகளும் மேன்மைகளும் சிறப்பாக இருக்கும். தொழில் லாபங்களும் சிறப்பாக இருக்கும். பெரியோர்கள் மூத்தோர்களின் அனுகூலங்களும் உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். இந்த காலங்களில் குரு உங்களுக்கு 3, 5, 7ஆம் வீட்டை பார்ப்பதால், 5ஆம் வீட்டை நேர்பார்வையாக பார்ப்பதால் உங்களுக்கு அதிர்ஷ்ட வழிகளிலும் புத்திர வகையிலும் பூர்வீக வகைகளிலும் பதவி பட்டங்கள் பரிசுகள் பாராட்டுக்கள் வகையிலும் உங்களுக்கு மேன்மைகள் ஏற்படும். எனவே உங்களுக்கு சனியும் இக்காலத்தில் குருவின் நேர்பார்வை 9ஆம் பார்வையாக பார்ப்பதால், பொதுவாக குரு பார்த்தால் கோடி நன்மை உண்டு என்பார்கள். குரு சனியின் தொடர்பு எப்பொழுதுமே தர்ம கர்மாவதி யோகத்தை கொடுக்கும். ஏனென்றால் காலபுருஷனுக்கு இவர்கள் 9, 10க்குரியவர்கள் ஆவார்கள். எனவே உங்களுக்கு அனைத்து வகையிலும் தர்மங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய கர்மத்தின் வழியாக பொருளாதார மேன்மை சிறப்பாக இருக்கும் காலமாக இருக்கும். எனவே இந்த காலங்களில் நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி இருந்த கருத்து வேறுபாடுகளும் நீங்கிவிடும். அதேபோல் உங்களுடைய திருமண வாழ்க்கை, திருமண முயற்சிகள் அனைத்துமே சிறப்பாக இருக்கும். எனவே இந்த காலங்களில் உங்களுக்கு குரு அபரிமிதமான யோகங்களை தரும் காலமாக இந்த பொற்காலத்தை நீங்கள் சிறப்பாக உங்களுடைய சுய ஜாதக ரீதியான பலன்களையும் ஆய்வு செய்து அந்த வழி முயற்சிகளில் செயல்பட்டால் 100% நன்மைகளை நீங்கள் பெற முடியும். அடுத்ததாக உங்களுக்கு குரு அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி முதல் அதிசார கதியில் பயிற்சியாகி, அதாவது உங்கள் ராசிக்கு 12க்கு வருகிறார். அங்கு அவர் ஒரு மாதம் கேதுவுடன் தொடர்பு பெறுகிறார். எனவே கேல யோகம் எனும் கோட்டீஸ்வர யோகத்தையும் அவர் காலங்களில் தரப்போகிறார். எனவே அந்த காலங்களில் நீங்கள் வெளிநாடு, வெளியிடம், ஆன்மீக வழிகள் மற்றும் மருத்துவம் போன்ற வழிகளிலும் மறைமுக வழிகளில் ஈடுபடுபவர்களுக்கும் பலவிதமான யோகங்களை கேதுவும் குருவும் அள்ளி தந்திடுவார்கள். எனவே இந்த வருடம் முழுவதுமே நீங்கள் சரியான வழியில் செயல்பட்டால் சிறப்பான முன்னேற்றங்களை அடைய முடியும். என் ராகுவும் கேதுவும் உங்களுக்கு டிசம்பர் 5ஆம் தேதி பயிற்சியாகி ஒரு 25 நாட்கள் மட்டுமே உங்களுக்கு கேது 11இலும் ராகு 5இலும் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே கேது மாதத்தின் இறுதி மாதமாகிய டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு யோகங்களை அள்ளித்தரப்போகிறார். எனவே உங்களை பொறுத்தவரை இந்த வருடத்தில் எந்த காலங்களில் எந்த கிரகங்களின் ரீதியாக செயல்பட்டு முன்னேற முடியும் என்பதை இப்பதிவில் சிறப்பாக கூறியுள்ளேன். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுடைய சுய ஜாதக ரீதியான திசாபுத்தி ரீதியும் காரகத்துவ ஆதிபத்திய ரீதியாகவும் செயல்படுங்கள். உறுதியான நன்மையை பெற முடியும். அதேபோல் உங்களுடைய கோச்சார ரீதியாக அன்றாடம் நீங்கள் நல்ல காரியங்களை செய்யும் நாட்களையும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அதாவது உங்களுக்கு சந்திராபலம் ஏற்படும் ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், தாராபலம் திரையில் காட்டப்படுகிறது, அந்த நட்சத்திரங்களில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும் நீங்கள் முக்கியமான காரியங்கள், புதிய காரியங்கள், சுப காரியங்கள் உங்கள் சுய ஜாதக ரீதியான நல்ல காரியங்களை செய்தால் உங்களுக்கு உறுதியான மேன்மைகள் ஏற்பட்டு இந்த வருடத்தின் ஒரு சிறப்பான ஒரு உயர்வையும் மேன்மையும் அடைய முடியும். வாழ்த்துக்கள்.